இந்த கண்ணில் வந்து எந்த நேரமும் கொஞ்சம் தண்ணி வடிஞ்சிட்டே இருந்து சவ்வு வர மாரி இருந்துச்சு.
ஆ
இப்போ வந்து அந்த மருந்து போட்டோன்னே நல்லா தெளிவாக இருக்குது.
ஓ, அப்போ அந்த அது அப்படி இருக்கும்போது பார்வை பார்க்க முடியலையா?
பார்க்க முடியல, கம்மியாக இருந்துச்சு.
கம்மியானா ஆள் தெரிய மாட்டாங்களா?
ஆள் முகம் தெரியும், அப்படியே க முகத்தை மட்டும்தான் தெரியும். அந்த கண் இதெல்லாம் எதுவுமே தெரியாது.
ம்
தலைமுடி தெரியும்.
ம்
இப்போ எல்லாம் முழுசாக தெரியுது அப்படியே.
எல்லாம் முழுசாக தெரிறாங்களா?
ஆ, முழுசாக தெரியும்.
ஏதாவது இப்படி ஆண்டவர் தைலம் விடுறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா காலை மாலை, அதாவது காலை சூரியன் உதிச்ச பின்னாடி, மாலை சூரியன் மறையிறதுக்கு முன்னாடி, இது மாதிரி ஒவ்வொரு சொட்டு கண்ணில் விட்டு எல்லா புள்ளிகையும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இது மாதிரி ஆக்டிவேட் பண்ணோம்.
டிஃப்ரெண்ட் தெரியுது சார்.
என்ன தெரியுது?
கொஞ்சம் கண்ணெல்லாம் கொஞ்சம் நல்லா இதாக தெரியுது.
ம்
நல்லா புட்டுன்னு தெரியல இந்த கண் கொஞ்சம் நல்லா ஸ்டாஃப்டாக தெரியுது.
ஆ நல்லா நல்லா சாப்பிட்டா தெரியுது அவங்களுக்கு.
நல்லா தெரியுது.
கொஞ்சம் மங்கலாக தான் இருந்துச்சு. அந்த மொதல் மருந்து ஊற்றுனோடனே எனக்கு பளிச்சுன்னு தெரிஞ்சிச்சு.
அதாவது என்ன பிரச்சனை இங்கே வந்தீங்கம்மா?
எனக்கு உடம்பு நடக்க முடியல, மூச்சு வாங்குது, வெயிட்டு ஜாஸ்தியாக இருக்குது, ஆ சுகர் இருக்குது, தைராய்டு இருக்குது.
ஓ ஓ நடக்க முடியலையா? Okay okay.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருத்துவ வணக்கம். நான் உங்கள் அன்பு சொன்ன ஹரிதாஸ். ஐயாவுக்கு பல மாதங்களா பார்த்தீங்கன்னா கண் சார்ந்த பிரச்சனை இருந்தது. பல டாக்டர்களை பார்த்துருக்காங்க, பெருசாக இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. அதுக்கப்புறம் நம்முடைய கிளினிக் தேடி வந்திருக்காங்க. படித்த பட்டதாரி மருத்துவர்கள், அதுக்கப்புறம் பாரம்பரிய மருத்துவர்கள் இவருக்கு என்ன சிகிச்சைகள் கொடுத்தாங்க, இவர் எப்படி இருக்கார் அப்படின்ற முழு தகவலையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி டு சென்னை போகிற வழியில் இருக்கிற பைபாஸில் பன்னெண்டு கிலோமீட்டர்ல இருக்கிற கந்திக்குப்பம் என்ற கிராமத்தில் இருக்கும். அங்கே பாருங்க, வண்டியெல்லாம் பாருங்க, இதெல்லாம் கார் நிறைய நிற்குது. இங்கே எல்லாமே பேஷண்ட் பார்த்தீங்கன்னாக்கா வெவ்வேறு மாநிலம் வெவ்வேறு ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே சிகிச்சைக்காக வந்திருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சிறப்பான சிகிச்சைகள் கொடுக்குறாங்க. நம்ம அப்படியே கிளினிக்குள்ளே போகலாம். இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா கண் சார்ந்த பிரச்சனை, அப்புறமா உடல் அனைத்து வகையான பிரச்சனைகளுக்கும், பேரலைஸ், பக்கவாதம், சிறுநீரகம் சம்பந்தமான பிரச்சனை, சுகர் பிரச்சனை, கண் கெட்ட பார்வை, தூர பார்வை, கண்ணில் குளுக்கோமா, அப்புறமா ஹார்ட் கம்ப்ளைண்ட்டு, மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, கை கால் வலி, அதுக்கப்புறம் பைப்ராய்டு கட்டி, கர்ப்பப்பை நீர் கட்டி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா தூக்கமின்மை சம்பந்தமான பிரச்சனை, B P, sugar, asthma, wheezing, sinus சம்மந்தமான பிரச்சனைகள், இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னாக்கா இங்கே எல்லாமே வந்திருக்காங்க.
இவ்வளோ பேரும் பார்த்தீங்கன்னாக்கா காலை நேரத்தில் வந்திருக்காங்க. மாலை வரையும் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டம் அப்படியே குறையாம நிறைய பேர் வந்துட்டே இருப்பாங்க. இங்கே சிறப்பான சிகிச்சைகள் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு பிரச்சனைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கொடுக்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கண் மருந்தெல்லாம் கூட விடுவாங்க. கண் மருந்து பாருங்க, கண் மருந்து விடுறாங்க பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்ணில் குளுக்கோமா இருக்குது, கேட்ராக்ட் வந்திருக்கு, அதே மாதிரி ஃபிஷர் ஆயிருக்கு, மாலை கண் இருக்குது, ரெட்டினோபதி, இது மாதிரி கண் கண் சார்ந்த பிரச்சனைகளுக்கு இது மாதிரி கண் மருந்து விட்டு எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. இங்கே இவ்வளோ கூட்டமும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய உடல் பிரச்சனைக்காக வந்திருக்காங்க. இங்கே இருக்கிற சித்த மருத்துவர்கள் மற்றும் பாரம்பரிய மருத்துவர்கள் நாடி பார்த்து சிறப்பான சிகிச்சைகள் கொடுப்பாங்க. கொடுத்து உணவியல் முறை, வாழ்வியல் முறை, சரிவிகித உணவு மாற்றி பார்த்தீங்கன்னா பேஷண்ட்டை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஃபாலோ பண்ணி அவங்களோட பிரச்சனைகளை சித்த மருத்துவ அற்புதமான தீர்வு தரக்கூடிய சிகிச்சைகளும் இங்கே அற்புதமாக நடைபெறுது. உங்களுக்கும் ஒருவேளை உடல் உடல் சார்ந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, பிபி இருக்குது, சுகர் இருக்குது, தைராய்டு இருக்குது, ஆஸ்மா இருக்குது, வீசிங் இருக்குது, கிட்னி ஃபெயிலியர் இருக்குது, இல்லை உடல் எடை குறையணும், அதே சமயத்தில் ஃபைனல் கார்டு பிரச்சனை, பேரலைஸ் வந்திருக்குது, பக்கவாதம் வந்திருக்குது, மூட்டு வலி, முதுகு வலி இருக்குது, நடக்க முடியல, வெரிகோஸ் வெயின் இருக்குது, இல்லை குழந்தையின்மை சம்மந்தமான பிரச்சனைகள் ஆண் பெண் இருப்பாளருக்குமே இருக்குது, இல்லைன்னா பார்த்தீங்கன்னா தைராய்டு சம்மந்தமான பிரச்சனைகள், இது மாதிரி உடலில் ஏற்படக்கூடிய அனைத்து வகையான நோய்களுக்கும் இந்த இடத்துல சிறப்பான சிகிச்சைகள் கொடுக்குறாங்க. நண்பர்களே, உங்களுக்கு எத்தனை வருஷம் கண் சார்ந்த பிரச்சனையினால அவசரப்பட்டிருந்தாலும் சரி, கண் கண்ணாடி போட்டிருந்தாலும் சரி, இங்கே இருக்கிற சித்த மருத்துவத்தில் ஏஞ்சல் கிளினிக்கில் ரொம்ப சிறப்பான சிகிச்சைகள் சித்த மருத்துவத்தில் கொடுக்குறாங்க. கண்டிப்பாக வந்து பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா ஐயாவும் பார்த்தீங்கன்னா சிறப்பான சிகிச்சைகள் கொடுத்துட்டு வராரு. இந்த கிட்னி கிட்னி சார்ந்த பிரச்சனை, சுகரு, பிபி, ஆஸ்துமா, வீசிங், வலி வலி சார்ந்த பிரச்சனைகளுக்கு இங்கே சிறப்பான சிகிச்சைகள் ஐயாவும் கொடுக்குறாரு. இது மாதிரி ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னாக்கா சித்த மருத்துவ முறையில் சிறப்பான சிகிச்சைகள் இங்கே கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நண்பர்களே பார்த்தீங்கன்னா இப்படி தான் கண்ணுக்கு மருந்து விடணும். இந்த ஆண்டவர் தைலம் இப்படி தான் ஒவ்வொரு சொட்டா ஒவ்வொரு கண்ணுக்கு விடணும். விட்டு பார்த்தீங்கன்னாக்கா எல்லா வகையான அந்த புள்ளிகளையும் இயக்கணும். அதுதான் நமக்கு மெயினாக தேவை. திரத கால வர்மம், நட்சத்திர கால வர்மம், இந்த புள்ளிகள்லாம் இயக்கும் போது பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு பின்னாடி இருக்கிற நரம்புகள் ரத்த ஓட்டம் வந்து சீராக பாயும். கண்ணுக்கு பின்னாடி இருக்கிற நரம்புகளில் ஒருவேளை அடைப்புகள் இருந்தால் அது வந்து மெல்ல மெல்ல ரெடியூஸ் ஆகும். இதுக்கு உள்ளுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நரம்பு நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடிய மருந்துகளையும், அதே மாதிரி உடம்புக்கு தேவையான இம்யூனிட்டி பவர் கொடுக்கக்கூடிய மருந்துகளையும், இன்னும் ஒரு சில துணை மருந்துகளையும் நம்ம கொடுக்கும்போது கண் பார்வை கண்டிப்பாக தெளிவடையும். இவருக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பது மாசமா கண் கண் சார்ந்த பிரச்சனை, பார்க்க முடியல, கண் பர்ரா இருந்தது. ஒரு சில டாக்டர்கள்கிட்ட போகும்போது டிராப் மட்டும் தான் கொடுத்தாங்கன்னு சொன்னார். இப்போ இவர் கண் மருந்து விட்டு ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு இவருக்கு பார்வை எப்படி இருக்கு, இந்த கண் மருந்து விட்டு அவருக்கு நல்லா டிஃப்ரெண்டாக இருக்கா இல்லை சரியாச்சா அப்படின்ற முழு தகவலையும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். இப்படி ஆண்டவர் தைலம் விடுறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா காலை மாலை, அதாவது காலை சூரியன் உதிச்ச பின்னாடி, மாலை சூரியன் மறையிறதுக்கு முன்னாடி, இது மாதிரி ஒவ்வொரு சொட்டு கண்ணில் விட்டு எல்லா புள்ளிகையும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இது மாதிரி ஆக்டிவேட் பண்ணோம். ஒருவேளை எனக்கு இந்த புள்ளிகள் எல்லாம் எங்கே இருக்குன்னு தெரியலன்றவங்களுக்கு நார்மலாக மசாஜ் பண்ணலாம். கண்ணை மசாஜ் பண்ணி இப்படி மசாஜ் பண்ணோம்னா ஒரு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் இப்படி மசாஜ் பண்ணிட்டு விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். அதே மாதிரி கண்ணுக்கு கண் கண் சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடிய கீரை காய்கறிகளை அதிகமாக எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் பொன்னாங்கண்ணி கீரை, மணத்தக்காளி கீரை, பழங்களில் விட்டமின் இ அதிகமாக உள்ளது, விட்டமின் ஏ அதிகமாக உள்ளது, இப்படியெல்லாம் எடுத்துக்கலாம். ஆனால் உங்கள் பேர் என்ன?
பாலு.
பாலு. எங்கேருந்து வரீங்க?
நான் வடக்கநந்தல்லேருந்து வரேன். வடக்கநந்தல் பேரூராட்சி, அங்கேருந்து வரேன்.
ஆ, அங்கேருந்து வரீங்களா? Okay okay. என்ன என்ன பணி செய்கிறீங்க?
நான் துப்புரவு பணியாளராக இருக்கேன்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஏன்னா நீங்கள் நீங்கள் தான் இந்த நம்முடைய நாட்டையே சுத்தம் பண்ணுறீங்க. வாழ்த்துக்கள். ஆனால் இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தது?
எனக்கு கண் பிரச்சனையாக இருந்துச்சு. இப்போ இந்த கண்ணில் வந்து எந்த நேரமும் கொஞ்சம் தண்ணி வடிஞ்சிட்டே இருந்து சவ்வு வர மாரி இருந்துச்சு.
என்ன கண் பிரச்சனை? ஆ
இப்போ வந்து அந்த மருந்து போட்டோன்னே நல்லா தெளிவாக இருக்குது.
ஓ, அப்போ அந்த அது அப்படி இருக்கும்போது பார்வை பார்க்க முடியலையா?
பார்க்க முடியல, கம்மியாக இருந்துச்சு.
கம்மியானா ஆள் தெரிய மாட்டாங்களா?
ஆள் முகம் தெரியும், அப்படியே க முகத்தை மட்டும்தான் தெரியும். அந்த கண் இதெல்லாம் எதுவுமே தெரியாது.
ம்
தலைமுடி தெரியும்.
ம்
இப்போ எல்லாம் முழுசாக தெரியுது அப்படியே.
எல்லாம் முழுசாக தெரிறாங்களா?
ஆ, முழுசாக தெரியுறேன்.
ஏதாவது சொல்ல முடியுமா முழுசாக ஏதாவது பார்த்து?
ஆ, எல்லாம் சொல்லலாம் சார்.
எல்லாம் சொல்லலாமா?
ஆ,
அந்த அந்த இது தெரியுதுங்களா? அந்த காலண்டர் தெரியுதுங்களா?
காலண்டர் தெரியுது.
முன்னாதெல்லாம் தெரியாது, முன்னெல்லாம் முன்னெல்லாம் தெரியாது.
ஆமாம், அப்படியே கிளியராக இருக்கும். இப்போ காலண்டர் முழுசாகவே தெரியுது.
காலண்டர் முழுசா தெரியுது. அது என்ன கலர்ல இருக்குன்னு சொல்ல முடியுமா?
ம், மேலே சிகப்பு.
மேலே சிவப்பு, கீழே ப்ளூ கலர் தெரியுது.
ஆமாம், ப்ளூ கலரில் தெரியுது. ஆ, சரிங்க.
சூப்பர் சூப்பருங்க ஐயா. ஆனால் இப்போ இந்த பிரச்சனை இருந்ததுனால எவ்வளோ டாக்டருங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க?
இல்லை சார், நான் ஒரு மூணு பேர்த்துக்கிட்ட போனேன்.
இப்போ அவங்க எல்லாம் என்னென்ன சொன்னாங்க?
அவங்க சொட்டு மருந்து மட்டும்தான் கொடுத்தாங்க, வேறு எதுவும் செய்யல.
சொட்டு மருந்து தான் கொடுக்குறாங்க. டாக்டருங்களை என்ன சொன்னாங்கன்னு சொன்னீங்க?
அவங்க சொட்டு மருந்து போட்டு கொடுத்தாங்க, மாத்திரை கொடுத்தாங்க, சரியாக போடும் போங்க அப்படின்னாங்க. மூணு டைம் போயிட்டு வந்தேன். நான் அதால் விட்டுட்டேன், நானும் போகல.
ம்
அப்புறம் இங்கே வந்து செல் மூலியமாக எங்கள் பையன் சொன்னாப்படி, இந்தமாரி இந்த இடத்துல எங்கள் பையன் சென்னையில் ஒர்க் பண்ணுறாப்புல.
ம் ஓ, சென்னையில் ஒர்க் பண்ணுறாரு. ஆ ஆ
ஆமாம், அவர் சொன்னார், இந்தமாரி நம்ம இங்கே போகலாம்பா, என் நண்பன் ஒருத்தன் சொன்னால் நம்ம அங்கே போயிட்டு வரலாம் அப்படின்னாப்புல.
ம் ம்
அதனால தான் நேற்று இன்றைக்கி லீவ் போட்டு நான் இன்றைக்கி நைட்டு புறப்பட்டு வந்தேன்.
ஆ okay okay. ஆ, கண் மருந்து விட்டு எவ்வளோ நேரம் ஆகும்?
இப்போ கண் மருந்து இப்போ ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலே ஆகும்.
கால் மணி நேரத்துக்கு மேலே ஆகும்.
கால் மணி நேரம்.
நண்பர்களே, நீங்கள் லைவாக பார்த்துருப்பீங்க. ஒருவேளை உங்களுக்கு கண் கண் சார்ந்த பிரச்சனை இருக்குன்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இவருக்கு ஆன மாதிரி கால் மணி நேரம் அரை மணி நேரத்தில் நல்ல பார்வை தெளிவாக இருக்கிற வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு ஒரு வாரம், ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம் ஆகிறதுக்கான அந்த காலநிலை ஏன் அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய உடல் வாகு வேற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அவங்களுடைய நோயின் தன்மை கொஞ்சம் வீரியம் அதிகமாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி சிகிச்சைகள் மாற்றி தரும்போது தான் கண்டிப்பாக மருந்துகளும் வேலை செய்யும். அதுக்கு தகுந்த மாதிரி பேஷண்ட்டும் கோஆப்ரேட் பண்ணும். அப்பதான் அந்த சிகிச்சை வந்து முழுமை அடையும்னு சொல்ல வரேன். சார், இப்போ பார்த்தீங்கன்னாக்க அவருக்கு எந்த எழுத்தும் பெருசாக தெரியல, படிக்க தெரியல அப்படின்னும் போது அந்த காலண்டரில் இருக்கிற இடத்தெல்லாம் அழகா அது என்னென்ன கலர் அப்படின்றதெல்லாம் அழகா சொன்னாரு.
ஆஹ் இவருக்கு ஏன் உடனே இம்ப்ரூவ்மெண்ட் ஆச்சு? ஒரு சிலருக்குலாம் உடனே நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆச்சுன்றாங்க. ஒரு சிலர் கிட்ட பார்வைலாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நிமிஷத்துல ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லா ஆச்சுன்னாலாம் சொல்றாங்க.
ம்
இது எப்படி ஒரு சிலருக்கு மாறுபடுது? என்ன?
ஐயா, இது வந்து ரொம்ப சிம்பிள். ஆக்சுவலாக உங்களுக்கு வந்து யூவிஐட்டிஸ்னு ஒரு கண்டிஷன், இன்ஃபெக்ஷன் வந்து இருந்தது. அது இல்லாமல் வந்து அதிகமாக வெயிலில் வந்து இவர் ட்ராவல் பண்ணுறாரு. இவரோட இவர் துப்புரவு பிள்ளை அதே நேரம் வந்து வெயிலில் வந்து சில சில நிறைய டஸ்ட்டெல்லாம் விழுது. ஸோ நம்ம வந்து இப்போது ஐ வந்து டஸ்ட் வந்து கிளியர் பண்ணுறதுக்கு உண்டான ட்ராப்ஸ் வந்து கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் ஐ ட்ராப்ஸ் வந்து கொடுத்துட்டு வர்ம புள்ளிகளை வந்து இயக்கும் பொழுது அவருக்கு வந்து கண் பார்வை வந்து மேம்பட்டு அவருக்கு வந்து விஷன் வந்து பிளரி விஷன் வந்து கிளியர் ஆயிடுச்சு. ஸோ அதனால் அவர் கண் பார்வை வந்து நல்லா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாரு.
நல்லா இருக்கு. ஏன் உங்களுக்கு கண் கண் சார்ந்த பிரச்சனை இருக்கா? கவலைப்பட வேண்டாம். கீழே போற நம்பர் கால் பண்ணுங்க. உங்களுக்கு கண் சார்ந்த பிரச்சனை மட்டும் இல்ல, உடல்ல ஏற்படக்கூடிய அனைத்து வகையான நோய்களுக்கும் சித்த மருத்துவத்துல சிறப்பான சிகிச்சைகள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஏஞ்சல் கிளினிக்ல படிச்ச பட்டதாரி மருத்துவர்கள் மூலமா, அதுக்கப்புறம் பாரம்பரிய மருத்துவம் இணைந்தும் பார்த்தீங்கன்னா செஞ்சுட்டு வராங்க. நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வாழணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா வாழ்வியல் முறை மாற்றணும், உணவியல் முறையை மாற்றணும், சரிவிகித உணவு கண்டிப்பா நம்ம எடுத்துட்டு வரணுங்க. நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வாழ கண்டிப்பா கீழே போற நம்பர் கால் பண்ணிட்டு ட்ரை பண்ணி பாருங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா. ஓகே.